Welcome to Tamil Theni. அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இஸ்ரவேலர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு நிர்வாணமாக குளித்து வந்தனர். மூசா நபி அவர்கள் தனியாக குளிப்பார்கள். மூசாவுக்கு விரைவீக்கம் இருப்பதால் தான் அவர் நம்மோடு சேர்ந்து குளிப்பதில்லை என்று இஸ்ரவேலர்கள் பேசிக்கொண்டனர். ஒரு தடவை மூசா நபி அவர்கள் தமது ஆடையை ஒரு கல் மீது வைத்துவிட்டு குளித்தார்கள். அந்த கல் ஆடையுடன் உருண்டோடியது. மூசா நபி அவர்கள் அதை தொடர்ந்து என் உடை என்று கதறிக்கொண்டே ஓடலானார். இஸ்ரவேலர்கள் மூசா நபியை பார்த்தனர். அவர்களுக்கு விரைவீக்கம் இல்லை என்பதை அறிந்து கொண்டனர் என்று அல் புகாரி இருநூத்தி எழுபத்தி எட்டாவது வசனம் மற்றும் மூவாயிரத்தி நானூற்றி நாலாவது வசனம் கூறுகிறது. இதைத்தான் Krishna அப்படின்னு சொல்லக்கூடிய இந்து மத கடவுளான Krishna அவர்களுடைய ஒரு கதையிலையுமே இருக்கின்றது. அது எப்படி எழுதியிருக்கப்பட்டு பட்டிருக்கின்றதுன்னு பார்த்தீங்கன்னா, கோபியர்கள் வந்து நைல் நதியில், அதாவது யமுனை நதியில் குளிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும், அந்த கோபியர்களுடைய ஆடைகளை பூராத்தையுமே Krishna வந்து திருடி மரத்தில் போய் வச்சுக்கிட்டதாகவும், அந்த கோபியர்கள் அனைவரும் Krishna அந்த ஆடையை கேட்குறம்போது தங்களுடைய கைகளை உயர்த்தி நீங்கள் கேட்டால் தான் நான் கொடுப்பேன்ற மாதிரியும் சொல்லி அதற்கான ஒரு கதை அமைப்புகள் வந்து வருகின்றது. ஸோ இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாற்று கருத்துக்களாக இருந்தாலும், அதே வந்து இஸ்லாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறம்போதும் கிறிஸ்துவம் அப்படின்னு சொல்லி பார்க்குறம்போதும் மோசஸ் என்று சொல்லக்கூடிய மூசா என்று சொல்லக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா தனியாக குளிச்சிருக்கிறாங்க. அப்படி குளிக்கிறம்போது அங்கே இஸ்ரவேலர்கள்னு சொல்லக்கூடியவங்க யாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த ஹதீஸின் வசனத்தின்படி பார்த்திங்கன்னா இஸ்ரவேல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு நிர்வாணமாக குளித்து வந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அந்த விஷயத்தை தான் அங்கே வந்து எழுதியிருக்கிறாங்க. நிர்வாணமாக குளிச்சுக்கிட்டு இருந்தாலும் அது என்ன காரணத்துக்கு நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அந்த மூசா என்று சொல்லக்கூடிய மோசஸ் அவருடைய வந்து பார்த்திங்கன்னா விரைவீக்கமுடையவராகவும் அல்லது தோலில் நோய் இருக்கிறவராக இருக்கிறதுனால தான் அவர் வந்து தனிமையாக குளிக்கிறாரு அப்படின்ற போது தான் இறைவன் வந்து அதற்கான உண்டான அவர் எப்படி படைச்சிருக்கின்றதை காமிக்கிறதுக்காக வந்து அந்த ஆடையை வந்து கல்லோட உருண்டோட செய்து விடுவார். அந்த கல்லை வந்து தேடி போகும்போது அங்கே நிர்வாணமாக குளித்து கொண்டிருந்த அந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நபி மூசா நபி அவர்கள் வந்து எந்தவித குறைபாடும் இல்லாமல் படைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்றத அறிஞ்சுக்கிருவாங்க. ஸோ அந்த விஷயத்தை வந்து இங்கே மகாபாரத கதையில் வந்து எப்படி எழுதியிருக்கிறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதையும், இதுவும் ஒரு ஒற்றுமை அப்படின்றதையும் உங்களுக்கு நான் மீண்டும் சொல்லிக் கொள்கின்றேன். மேலும் பல ஒற்றுமைகளை தெரிந்து கொள்வதற்காக நமது தமிழ் தேனியோடு இணைந்திருங்கள் எப்பொழுதும். நன்றி, வணக்கம்.